அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு பொதுவாகவே மகர ராசிக்காரங்கன்னா ஒரு வாழ்க்கையில் ஒரு இலக்கோடு தாங்க செயல்படுவீங்க. உங்களுடைய இலக்கு எல்லாமே உயர்ந்த இலக்காக தாங்க இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த லட்சியத்தை நிறைவேற்றக்காக நீங்கள் முழு மூச்சாக போராடி கொண்டு தான் இருப்பீங்க. கடுமையாக முயற்சி பண்ணிகிட்டே இருப்பீங்க. பொதுவாக சொன்னால் மகர ராசிக்காரங்களை கடின உழைப்பாளின்னு சொல்லலாங்க. இதனாலேயே என்னமோ மகர ராசிக்காரங்களை எல்லாருக்குமே பிடிக்குங்க. மகர ராசிக்காரங்களை தோழன் தோழியாக சொந்தக்காரங்களை கிடைச்சவங்க எல்லாருமே கொடுத்து வச்சவங்க தாங்க. மகர ராசிக்காரங்க பொதுவாக தனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் அதை பெருசாக நினச்சிக்க மாட்டாங்க. ஆனால் தனக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னா இவங்களால தாங்கிக்கவே முடியாதுங்க. கண்ணீர் விட்டுருவாங்க. இறைவா என்னால் தாங்க முடியும், ரொம்ப சோர்ந்து போயிடுவாங்க. இவங்களோட கஷ்டமாக இருந்தால் கூட சரி விடு பார்த்துக்கலான்ட்டு போயிடுவாங்க. மற்றவங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ரொம்பவும் கஷ்டப்படுவாங்க. கவலைப்படாதீங்க மகர ராசிக்காரங்களே, உங்களுடைய குணம் போல் உங்கள் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்குங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. மகர ராசிக்காரங்களே, நீங்கள் பொதுவாகவே எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கான இலக்குக்காக மற்றவங்கிட்ட உதவிக்காக போய் கேட்டு நிற்க மாட்டீங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு போராடி அந்த விஷயத்தில் வெற்றி பெறணும்னு தாங்க நினைப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உதவின்னு யாராவது வந்து நின்னாங்கன்னு வச்சுக்கோங்க, தான் உயிரை கூட கொடுத்தாவது அவங்களுக்கு உதவி செய்வீங்க. முடியாது அப்படிங்கிற ஒரு பதில் உங்கள் வாயிலிருந்து வரவே வராதுங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான குணம் கொண்டவங்க தாங்க நீங்கள். உங்கள் குணத்து மாதிரியே உங்கள் வாழ்க்கையும் வரக்கூடிய இந்த 2025க்கு பிறகு மிகவும் அற்புதமும் சிறப்பும் வாய்ந்த நாளாக இருக்குதுங்க. மகர ராசிக்காரங்களை உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு தேடி வருதுங்க. இந்த ஆண்டு நடக்க உள்ள சனி பெயர்ச்சி மூலம் உங்களின் மனக்கவலையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வாழ்க்கையில் நம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் நம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. என்னடா வாழ்க்கை இது, நம்மளுக்கெல்லாம் ஒரு வாழ்க்கையா, நம்மளுக்கு ஒரு குடும்பம் இருக்குது, ஆனால் நிம்மதி இல்லையே அப்படின்னு கவலைப்பட்டிருப்பீங்க. உங்கள் கவலையெல்லாம் காணல் நீராக மறைய போகுதுங்க. இந்த ஆண்டு நடக்க இருக்கிற கிரக பெயர்ச்சியின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் ஏகப்பட்ட பலன்கள் நடக்க போகுதுங்க. முதல்ல சிறப்பு பலன்களை பார்க்கலாங்க, அதுக்கப்புறம் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த 2025 இந்த சனி பெயர்ச்சி, இந்த பெயர்ச்சி மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல பலன்கள் பார்த்தோம்னா, இது நாள் வரைக்கும் உங்கள் குடும்பத்தில் இருந்த நிம்மதி இல்லாத பிரச்சனைகள் எல்லாமே காணல் நீராக கரைஞ்சு போக போகுது. உங்கள் குடும்பத்தில் நிம்மதியாக சந்தோஷமாக கடன் இல்லாமல் ஒற்றுமையாக குழந்தைங்களோட தாய் தந்தை தகப்பன் அப்படின்னு குடும்பத்தில் அரவணைப்பாக அன்பு பாராட்டி வாழ போகிறீங்க. உற்றார் உறவினர்களுடைய சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்ள போகிறீங்க. திருமணமாக இருக்கலாம், வீடு கிரக பிரவேசமாக இருக்கலாம், குழந்தைகளோட காது குத்து, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் குடும்பத்தோடு சேர்ந்து சந்தோஷமாக கொண்டாட போகிறீங்க. இந்த நாள் வரைக்கும் வேலை வேலைன்னு முக்கியத்துவம் கொடுத்த மகரம் ராசிக்காரங்க இனி வரக்கூடிய காலகட்டத்தில் தன் குடும்பத்துக்காகவும் தன் உற்றார் உறவினர்களுக்காகவும் கொஞ்சம் நேரம் செலவிடணும், தான் சந்தோஷத்துக்கும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. தான் குறிக்கோளை ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு தன்னுடைய தனிப்பட்ட விஷயங்களுக்காகவும் சில நேரங்களை இவங்க செலவு செய்வாங்க. இதன் மூலம் இவங்க வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். மனசு போலவே மகர ராசிக்காரங்களோட வாழ்க்கை மகிமை மிகுந்ததாக இருக்க போகுதுங்க. இந்த 2025 குடும்பஸ்தானத்தில் சனியும் சுக்கிரனும், சகோதரஸ்தானத்தில் குருவும், களத்திரஸ்தானத்தில் செவ்வாயும், பாக்யஸ்தானத்தில் கேதுவும், விரயஸ்தானத்தில் சூரியனும், புதன் சந்திரன் கிரகங்கள் சஞ்சாரம் நடக்குதுங்க. இந்த ஆண்டு நடக்கக்கூடிய சனி குரு ராகு கேது கிரக பயிற்சினால உங்கள் மகர ராசிக்கு நடக்கக்கூடிய பலன்களை பார்க்கலாங்க. இது நாள் வரைக்கும் தனக்குன்னு ஒரு வேலை இல்லை, படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லை, தகுதிக்கு ஏற்ற வேலை இல்லை, சரியான சம்பளம் இல்லை, என்னடா இது, எதற்காக நம்ம படிக்க வச்சாங்க நம்ம குடும்பத்தில், எதற்காக நம்ம இந்த சுயதொழிலை தொடங்கணும், ஒன்றுலேயும் நம்மளுக்கு பலன் இல்லையே. படித்தவங்களுக்கு படிப்புக்கேற்ற வேலை இருக்காமல் கஷ்டப்பட்டிருப்பீங்க. தொழில் தொடங்கினவங்களுக்கு லாபமே கிடச்சிருக்காது. அது சின்ன கடையாக இருக்கலாம், பெரிய கடையாக இருக்கலாம், எல்லா கடையிலையும் அப்படிதாங்க. என்னடா பண்ணுறது, இப்படி ஒரு வாழ்க்கையில் இன்னலில் நம்ம சிக்கிட்டோமே, நம்ம இன்னல்களை முடிவு வராதா அப்படின்னு தவிச்சிருப்பீங்க. அந்த தவிப்புக்கெல்லாம் முடிவு வரப்போகுதுங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் நினச்ச அனைத்து காரியங்களும் தடையில்லாமல் நடக்க போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக வெற்றியாக அமைய போகுதுங்க. உங்களுடைய கல்விக்கும் உங்களுடைய திறமைக்கும் ஏற்ற வேலை உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு பிடிச்ச வேலை உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நீங்கள் இது நாள் வரைக்கும் தற்காலிகமாக எந்த ஒரு தொழிற்சாலையாக இருக்கலாம், அரசு வேலையிலையும் பணியாற்றிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பணியில் நீங்கள் சிறப்பாக வேலை செய்கிறத பார்த்து அங்கே இருக்கிறவங்களே உங்களோட தகுதிக்கு ஏற்ற மாதிரி பதவி உயர்வு தரப்போகிறாங்க, சம்பள உயர்வு தரப்போகிறாங்கங்க. நீங்கள் ஒரு வியாபாரம் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் உங்கள் தொழிலில் இருந்த கடன் பிரச்சனை, எதிரிகள் பிரச்சனை எல்லாமே பொசுங்கி, எப்படி சொல்கிறது, காணல் நீராக காணாமல் கரைஞ்சு போயிருங்க. நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, இது நம்ம வாழ்க்கை தானா, என்னடா இது, நம்மளுக்கெல்லாம் கடவுள் இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு நினச்சி பார்ப்பீங்க. ஆமாங்க, இது உங்கள் வாழ்க்கை தான், சிறப்பாக அமோகமாக இருக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் ஏழரை சனியினால் படாத பாடுபட்டுட்டீங்க. அதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலமாக தாங்க இந்த 2025 உங்களுக்கு இருக்குதுங்க. உங்கள் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்க போகுதுங்க, சந்தோஷம் நிலைக்க போகுதுங்க. கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழ போகிறீங்க.
நீங்கள் 4 பேர்த்துக்கிட்ட கடன் வாங்கிய காலம் போய் உங்ககிட்ட வந்து 4 பேர் கடன் கேட்கக்கூடிய காலம் வந்துருச்சுங்க. வாரி வாரி வள்ளலா வாரி வாரி வழங்க போகிறீங்க. உங்கள் கையில் செல்வமழை குவிய போகுதுங்க. அந்த செல்வ மழையை நீங்கள் மட்டும் பயன்படுத்த மாட்டீங்க, எல்லாருக்கும் கொடுத்து உதவ போகிறீங்க. இதனால தாங்க உங்களுக்கு செல்வ மழையை இறைவன் கொடுக்கறாருங்க. இந்த 2025ஆம் ஆண்டு நம்பிக்கைக்குரியதாக உங்களுக்கு இருக்க போகுதுங்க. மகர ராசி 2025 தொடக்கத்தில் ராசிநாதன் சனி பகவான் 2வது வீட்லையும் மார்ச் 28ஆம் தேதி சுகஸ்தானத்துக்கும் மாற இருக்கிறாருங்க. மகர ராசியை சேர்ந்தவங்க இந்த ஆண்டு ஏழரை சனியிலிருந்து விடுபட போகிறீங்க. இது நாள் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையிலிருந்த அனைத்து பிரச்சனைகளிலிருந்து உங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்க போகுதுங்க. நிம்மதியாக சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. யாருனாலையும் இனி உங்களுக்கு வரக்கூடிய நிம்மதியை தடுக்க முடியாதுங்க. அற்புதமான அபூர்வமான வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க. சனியின் மாற்றம் மற்றும் குரு பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் அழிய போகுதுங்க. சந்தோஷமான வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க. குறிப்பாக அக்டோபர் முதல் டிசம்பர் மாதம் வரை உங்களுக்கு அமோகமாக இருக்குங்க. வீட்டிலையும் பணியிடத்திலும் சாதகமான சூழ்நிலையும் பெரிய சாதனைகளை படைக்க வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வீட்டில் சுபகாரியங்கள் நடக்க போகுதுங்க. திருமணம் நடக்காதவங்களுக்கு தனக்கேற்ற வாழ்க்கை துணை தனக்கு பிடித்தது மாதிரியே கரம் கோர்க்க போறீங்க. காதல் செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு பிடித்தவங்களையே கரம் கோர்க்க போகிறீங்க. உடல் நிறம் நிலைன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பாக அமோகமாக இருக்குங்க. இது நாள் வரைக்கும் உடம்புல எந்த வியாதி இல்லைனாலும் எனக்கு ஏதோ இருக்கிற மாதிரி இருக்குதே, வயிறு வலிக்குதேன்னு மருத்துவமனைக்கு போய் டெஸ்ட் பண்ணி, ஆனால் மருத்துவர் வந்து உங்கள் உடல் முழுசாக பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஒன்றுமே இல்லையே, நீங்கள் நல்லா தாங்க இருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்கள் மனசில் பயமாக இருக்கும். மருத்துவரே சொல்லுங்கள், எனக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் சொல்லுங்கள், எனக்கு என்ன இருந்தாலும் சொல்லுங்கன்னு கேட்பீங்க. ஆனால் உங்கள் உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்தால் தான் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. உங்கள் மனக்கவலைகள் உங்கள் நேரம் தாங்க உங்களை இப்படி நினைக்க வச்சிருக்கு. இனி வரக்கூடிய ஏப்ரல் மாதம் முதல் உங்கள் வாழ்க்கையில் நேர்மையான உணர்வையும் ஆற்றலையும் பெற போகிறீங்க. நீங்கள் இது நாள் வரைக்கும் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, நாளைக்கு செய்யலாம் நாளான்னைக்கு செய்யலாம் அப்படின்னு தள்ளி போட்டுட்டு இருந்தீங்க. இனி வரக்கூடிய காலத்தில் குறித்த நேரத்தில் செய்ய வேண்டிய வேலையை சரியாக செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்கள் வாழ்க்கை அமோகமாகவும் சிறப்பாகவும் இருக்க போகுதுங்க. வரக்கூடிய காலத்தில் உங்கள் வாழ்க்கை மிகவும் அமோகமாகவும் சிறப்பாகவும் இருக்க நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன பரிகாரத்தை செய்யுங்க.
மகாலட்சுமி தாயே போற்றி, என்னை காக்கும் மகாலட்சுமி தாயே போற்றி, என்னை காக்கும் மகாலட்சுமி தாயே போற்றின்னு 3 முறை மகாலட்சுமியை வழிபடுங்க. அப்புறம் நம்முடைய முருகர் இருக்காரல்ல, அவருடைய மந்திரம் ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி, என்னையும் காக்க, என்னை சுற்றியுள்ள இந்த பூலோகத்தையும் காக்க அப்படின்னு வேண்டிக்கங்க. உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியும் சிறப்புகளும் நிறைந்த வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் அபூர்வம் நடக்க போகுது. மகரம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா இனி வரக்கூடிய காலகட்டத்தில் மனதில் இருந்த குழப்பங்களெல்லாம் நீங்கி நிம்மதியான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. பொதுவாக சொல்லணும்னா இந்த 2024 வரைக்கும் உங்கள் உயிர் மட்டும்தாங்க உங்ககிட்ட மிச்சம் இருக்குது. கண்ணீர் சிந்திட்டீங்க, எத்தனை பிரச்சனையிலையும் சிக்கி தவிச்சிட்டீங்க, அவமானப்பட்டுட்டீங்க, நம்மளாம் வாழணுமா அந்த அளவுக்கு நீங்கள் யோசிச்சிட்டீங்க. அப்படிலாம் நீங்கள் யோசிக்க மாட்டீங்க. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சிறப்புகள்னு பார்த்தா குடும்பத்தில் கடன் இல்லாமல் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ போகிறீங்க. உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணையை கரம் கோர்க்க போகிறீங்க. குழந்தை இல்லாமல் திருமணமானவங்க குழந்தை இல்லாமல் தவிச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை வந்து பாலகுமாரன் முருகரே உங்களுக்கு குழந்தையாக பிறக்க போகிறாரு. இன்னும் சொல்லப்போனால் உங்கள் உடல்நிலையும் சிறப்பாக இருக்கும். தொழிலில் லாபம் இரட்டிப்பாக போகுது. இன்னும் என்னங்க வேணும்? உங்கள் வாழ்க்கையில் நல்லது தாங்க நடக்கும். முருகரை வணங்கிக்கிங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. நன்றி.